ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பெளர்ணமி. சித்ரா பெளர்ணமி அப்படின்னா சிறப்பு என்ன அப்படி எல்லா பௌர்ணமிக்கும் சித்ரகுப்தரோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி புராண வரலாறுல வந்து சொல்கிறாங்க. சித்ரகுப்தங்கிறது யார், எதனால் அப்படின்னு பார்க்க போகிறோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூமியில் வாழ்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாவம் செய்த பாவம் புண்ணியம் அதுக்கு தக்கன தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சொர்க்கம் நரகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கணக்கை எழுதுகிறவர் தான் சித்ரகுப்தர். சித்ரகுப்தர் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்க்க போனால், அவர் யார் அப்படின்னா சிவபெருமான் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து பொழுதுபோக அப்படியே சும்மா அப்படியே ஒரு சித்திரம் வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான குழந்தை படத்தை வந்து வரைஞ்சாங்க. அந்த குழந்தை படத்தை வரையும் போது வந்து பார்த்திங்கன்னா சோகத்தில் வரையும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இதை பார்த்து சிவன் அப்பா எவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு நினச்சார். அப்போ தான் அவர் நினச்சார், இப்போ வந்து பார்த்தா யமதர்மம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் சமாளிக்க முடியல, எல்லாரோட பாவம் புண்ணியத்தை என்னால் சமாளிக்க முடியல, ஒரு உதவியாளர் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு மனசில் தோணுச்சு, இந்த குழந்தைய வந்து நம்ம ஏன் உதவியாளர் ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சித்திரத்திலிருந்து வந்ததுனால சித்திரகுப்தர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு அந்த குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா உயிர் கொடுக்குறாரு. அப்போ உயிர் கொடுக்கும்போதே கையில் ஏட்டோட எழுத்தாணியோடு இருந்தது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நீ வந்து சித்திரகுப்தருக்கு உதவியாக இரு சொல்லி கொஞ்சம் வளர்த்து கொஞ்சம் பெரிய ஆனவுடனே யமதர்மர்கிட்ட வந்து அனுப்புகிறாரு. அதனாலே அவருக்கு சித்திரகுப்தர் அப்படிங்கிற பெயர் வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தர் அப்படின்னு பேர் வச்சு வந்து குப்த அப்படியே மறைவு சித்திரம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரத்தில் எந்த வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா மக்களோட பாவ புண்ணிய கணக்கை நீ வந்து சரியான முறையில் வந்து கணிக்கணும். கணிச்சு நீ எழுதி அதுக்கப்புறம் எழுதுனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தி அப்படின்னு அவ வந்து சிவபெருமான் சொல்லியிருக்காரு. அதை கேட்டு சரி சொல்லிட்டு சித்திரகுப்தன் வந்து சரியான முறையில் வந்து எழுதுறாரு. நம்ம பாவ புண்ணியத்தை வந்து எழுதுவது தான் சித்திரகுப்தர். அவருடைய இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னால தான் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பெளர்ணமி ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுறது எல்லாருக்குமே தெரியும். மதுரையில் கூட வந்து பார்த்திங்கன்னா கள்ளழகர் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல இறங்குவார். இப்படி சித்ரா பெளர்ணமி வந்து நிறைய இடத்துல சிறப்பாக இருக்கும். திருநெல்வேலி பக்கம் கருங்குளத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மலையிலேருந்து கீழே இறங்குவார். சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன். நாங்கள்லாம் வந்து அங்கே போயிருக்கோம். எனக்கு அந்த ஊர் பக்கம்தான். அதனால் அங்கே அந்த ஒரு நாள் தான் வந்து கீழே இறங்கி வருவார். இப்படி நிறைய சித்ரா பௌர்ணமிக்கு நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா விசேஷங்கள்லாம் நடக்கும். சித்திரை பௌர்ணமி வந்து அவருக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா விதவிதமாக சாப்பாடு வந்து ரொம்ப பிடிக்குமா. அதனால் அவருக்கு தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழம் சாதம் வித வித விதமாக சாப்பாடு பண்ணி அவருக்கு வந்து வச்சு அவருடைய மனசு சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக விதவிதமாக வந்து சாப்பாடெலாம் பண்ணி வச்சு பூஜை வெங்காய பழம்லாம் வச்சு பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தருக்கு வந்து சந்தோஷப்படுத்தணுக்காக செய்வாங்களாம்.
இருந்தாலும் அவர் வந்து நம்ம என்ன கொடுத்தாலும் நியாயமான முறையில் தான் பண்ணுவார். அது நல்ல இருந்தாலும் சரி, பாவ கணக்கு பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பூமியில் வாழும்போது காரு பங்களா கோடி கோடியாக நம்ம கொட்டி கொடுத்தாலும் போகும்போது வெறுமனை தான் வந்து போக போகிறோம். கையில் எதையுமே எடுத்துன்னு போக போகிறதில்ல. அதனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அதுபடி தான் வந்து நடத்த போகிறாரு. அதுலேருந்து ஒரு இது கூட நியாயப்படி தான் வந்து நடக்க போகுது. அதனால் சித்ரா பௌர்ணமி வந்து ரொம்ப சிறப்பாக எல்லா இடத்துலையுமே கொண்டாடுறாங்க. சித்திரகுப்தர் அப்படிங்கிறவர் வந்து யமதர்ம ராஜாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவியாளராக செயல்படுறாரு. அதனால் அவருக்கு தக்கன தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை இது வந்து நடக்கும். சித்திரகுப்தரோடைய சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிகப்பெரிய அளவில் இப்படி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தர் வந்து பார்த்திங்கன்னா அதனாலே சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான ஒரு முறையில் கொண்டாடுறாங்க. இப்போ அவருக்கு பிடிச்ச அன்ன பிரசாதங்கள்லாம் வந்து பண்ணி வந்து சாமிக்கு வந்து காட்டுறாங்க. இப்படி நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மாதிரி நிறைய பகைகள்லாம் பண்ணி சில பேர் வந்து தான தர்மம் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா தான தர்மம் அப்படிங்கும்போது சித்திரகுப்தர் வந்து சந்தோஷப்படுவார்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் பண்ணி நிறைய அன்னதானம்லாம் வழங்குறாங்க. இப்படி நமக்கு என்ன செய்தோ வந்து இன்றைக்கி அன்னதானம் வழங்கினா ரொம்ப ரொம்ப நல்லது. சித்திரகுப்தரை மனசார வேண்டிக்கிங்க, எந்த துன்பமும் இன்று வரக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி, என்னை பாவம் செய்ய நான் வந்து பாவமே செய்யாமல் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ஆன்மீக விஷயங்கள், மோட்டிவேஷ்னல் வீடியோ நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.